Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. பைத்தியம் ஏல பைத்தியக்கார பயல்வோலா. முதல் முதல்ல அந்த பைத்தியம் தெளியறதுக்கு மாத்திரை கொடுப்போம்.
நாங்க முதல்ல மாத்திரை கொடுத்து பார்த்தோம்.
மாத்திரையிலையும் பைத்தியம் தீரலன்னு சொன்னா குச்சி வச்சு அடிக்க வேண்டியதுதான். யாருங்க பைத்தியங்களை?
பைத்தியங்கள் திரும்ப திரும்ப உளரும் பொழுது குச்சியை வச்சு அடிப்பது போல குச்சியை வச்சு அடிப்பது போல
அப்படி மாத்திரை கொடுத்து குச்சி வச்சு அடிச்சு தெளிய வைக்கிற பைத்தியங்கள் யாருன்னா திராவிட பைத்தியம், திராவிடர்கள் என்கின்ற பைத்தியம்.
திராவிடம்னு ஒண்ணு இல்லை, திராவிடங்கிறது வந்துட்டு ரொம்ப அமைதியானதுன்னு மாத்திரை கொடுத்தோம்.
யாரு பைத்தியம்? ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்த்து வந்த ஒரு வைத்தியருக்கு பைத்தியம் பிடிச்சி போற பட்சத்துல அந்த பைத்தியம் பிடிச்சி போன பைத்தியக்கார வைத்தியர் எந்த வேற ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில பைத்தியங்களுக்கு வைத்தியம் பார்த்து வர இன்னொரு வைத்தியர்கிட்ட தன்னோட பைத்தியத்துக்கு வைத்தியம் பார்த்துக்குவான்னு கேட்கிற மாதிரி யாரு பைத்தியம், யாருக்கு பைத்தியம் பிடிச்சி போயிருக்கு? இன்னார் தான் பைத்தியம், இவர் தான் பைத்தியம், இவருக்கு தான் பைத்தியம் பிடிச்சி போயிருக்கு அப்படின்ட்டு பாருங்க. போற போக்குல நம்ம அண்ணனும் சரி, அண்ணனோட தும்பிகளும் சரி, சாரி தம்பிகளும் சரி சொல்ற மாதிரி நம்ம குறிப்பிட்டு யாரையும் பாருங்க குறிப்பிட்டு பைத்தியம் சொல்லல. ஒட்டுமொத்தமா இந்த காணொலிக்குள்ள வர விஷயத்தை சேர்த்து கோத்து பார்க்கும்போது லாஸ்ட்ல பாருங்க யாரு பைத்தியம்ட்டு அண்ணனோ இல்ல அண்ணனோட தம்பிகளோ அவங்களே முடிவு பண்ணிக்கிட்டோம் யாரு ரியல் அகுமாருக்கு ஒரிஜினல் பைத்தியம்ட்டு.
நான் பைத்தியம்.
இரியா, சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லு அதை.
அதுக்கு முன்னாடி வழக்கம் போல ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திடணும். Puthiya Boomi நண்பர்கள் யார் யார் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்க எல்லாரும் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய பலம், ஆதரவு. ஒரு வீடியோ சர்வர் அடுத்தடுத்து கொண்டு போகும். சப்ஸ்கிரைப் யார் யார் பண்ணலையோ பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. ஃபர்ஸ்ட் வடிவேல் சொன்ன ரெண்டு வாயில முதல் வாய், ரெண்டாவது வாய்,
அது வேற வாயி, இது நார வாயி.
இந்த ரெண்டு வாயும் பாருங்க ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் போது அப்படி சந்திக்கிற அந்த சந்திப்புல தான் பாருங்க யாரு பைத்தியன்றது தெளிவாக போகுது. அது என்னதுங்க அது? பெரியார் அவர்கள் என்ன சொன்னாருங்க?
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
தாய் சகோதரி பாருங்க பொது வெளியில எடுத்து சொல்ல முடியாத அளவுக்கு கேவலமான கருத்தை பெரியார் சொன்னதாக இதை போல சொல்றாரு. இப்போ இந்த மாதிரி சொல்லும் போது இந்த ஆதாரத்தை கேட்பாங்க இல்லைங்களா, அதை எடுத்து போடுங்க. அதை
நீங்க ரெண்டாயிரத்தி பத்து கோடி இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
அதே டோன், அதே ஸ்டைல், அதே பாணி. போற போக்குல இன்னார்கிட்ட இவ்வளவு கோடிகள் இருக்குன்ட்டு நான் சொல்லிட்டு போயிடுவேன், சேத்த வாரி வீசிடுவேன். அது இல்லைன்ட்டு பாருங்க மற்றவங்க நிரூபிக்கணும்.
நீங்க ரெண்டாயிரத்தி பத்து கோடி இல்லைன்னு நீங்க ப்ரூவ் பண்ணுங்க.
அதே மாதிரி தான் இதை போல பெரியார் சொன்னாருன்னு நாங்க சொல்லிடுவோம்.
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ.
ஏன் நீங்க ஆதாரத்தை ரிலீஸ் பண்ணுங்க, அவர் சொல்லலைன்னு சொல்லிட்டு அதே மாதிரி சொல்றாங்க பாருங்க, வேமா சூசோ இல்லாம.
முப்பத்தெட்டுல இருந்து அறுபத்தேழு வரைக்கும் அந்த விடுதலை இதழ்களை முழுசா வெளியிட்டாக்க உங்களுக்கு ஆதாரம் கிடைக்க போகுது.
ம் அவரே தான் இவரு, இவரே தான் அவருன்ட்டு சேம் ஒரே சிங்கிள் பேட்டர்ன்ல பாருங்க, ஒரே குட்டையில ஊறின மட்ட மாதிரி தான் ரெண்டு கட்சியை சேர்ந்தவங்களும் போய் நிற்கிறாங்க. அப்படி போகும்போது தான் பாருங்க இவங்க சொல்லிடுவாங்களா இதை போல பெரியார் சொன்னாருன்ட்டு. அதற்கு இவங்க ஆதாரம் கொடுக்க மாட்டாங்களா?
அவரு சொல்லலன்ட்டு ஐயா பெரியார் அவர்கள் அதை போல சொல்லலையா இந்தாங்க பாத்துக்கங்கன்ட்டு மத்தவங்க ஆதாரம் கொடுக்கணுமா? பெரியார் அவர்கள் இதை போல சொன்னதாக சீமான் அவர்கள் சொன்னதை அடுத்து பாருங்க, ஏகப்பட்ட எதிர்ப்பு தமிழ்நாடு முழுக்க இவருக்கு வலுக்கும் எதிர்ப்பு. சீமான் அவர்கள் மீது எக்கச்சக்கமான பதிவாகும் தொடர் வழக்குகள். இவரை ஏன் கைது பண்ணக்கூடாது? இன்னும் ஏன் கைது பண்ணாம விட்டு வச்சிருக்கீங்க? சமூக பதற்றத்தை உருவாக்குறது அதிகப்படியாக யாருங்க? திமுக கட்சி சொல்றாங்களா? திராவிட கழகம் சொல்றாங்களா? இல்ல போற போக்குல பெரியாரோட ரசிகர்கள் ஃபேன்ஸ் யாராவது சொல்றாங்களா, ஃபாலோவர்ஸ் அப்படின்னு கேட்பாங்க. இதை போல கருத்து தெரிவித்தது நீதிமன்றம். சீமான் தெரிவித்த கருத்துகள் சமூகத்தில் பதற்றத்தை உருவாக்கும் வகையில் உள்ளன. எனவே மனுதாரரிடம் புகார் மனுவை பெற்று அண்ணாநகர் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பாக இருபதாம் தேதி போலீசார் நீதிமன்றத்தில் அறிக்கை ஒன்றை தாக்கல் செய்ய வேண்டும். சீமான் தெரிவித்த கருத்துகள் அனைத்தும் சமூக பதற்றத்தை உருவாக்க கூடியதுன்ட்டு ஏதோ போற போக்குல பாருங்க, ஒரு கட்சியை சேர்ந்தவங்க யாரும் சொல்லலைங்க, நீதிமன்றமே அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. சொல்லுவாங்க ஒட்டுமொத்தமா, ஏன் சொல்ல மாட்டாங்க? அதனால தான் முன்னாடி நாங்கள் சொல்லிட்டோம், பைத்தியத்தை தெளிய வைக்கிறதுக்கு நாங்கள் மாத்திரை கொடுத்து பார்த்தோம், கேட்கல. இப்ப பாருங்க, பைத்தியத்தை தெளிய வைக்கிறதுக்காக வேற வழி இல்லாம குச்சி எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ யாரு பைத்தியம் அப்படின்ட்டு வேற யாரும் சொல்ல வேண்டியது இல்லைங்க, அவங்க வாயிலே எடுத்து போடுவாங்க.
நான் பைத்தியம், நான் பைத்தியம், நான் பைத்தியம்,
பெரியாரை ஆரம்பத்தில் நான் ஏன் ஆதரித்தேன்னு கேட்கறாங்க. ஆமா ஆதரிச்சேன், நான் இல்லைன்னு சொல்லி ஆதரிச்சேன். அப்ப பாருங்க, அறிவு இல்லாம ஆதரிச்சேன்,
அன்னைக்கு தெளிவில்லை, அன்னைக்கு படிக்கல, இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு, எதுக்குறேன்.
முழுசா பெரியாரை பத்தி படிக்காம தெரிஞ்சுக்காம ஆதரிச்சேன் நான். எப்ப ரெண்டாயிரத்தி எட்டுல பிப்ரவரி அன்று பிரபாகரன் அவர்களை சந்தித்தேனோ அன்று முதல் பாருங்க அவருக்கு தெளிவு கிடைச்சதுன்னு சொன்னாரு.
என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில் நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனா தான் இருந்தேன். சந்திச்ச பிறகுதான் தமிழன்னா யாரு, தமிழ் தேசியம்னா என்ன, தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன்.
என்ன நடந்தது அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அவரே சொல்றாரு பாருங்க, சந்தித்த பிறகு கூட என்ன சொன்னாருன்ட்டு பிரபாகர் அவர்கள்.
இதைத்தான் என் அண்ணன் என் தலைவன் என் இடத்திலே சொன்னார். பெரியாரின் சிந்தனைகளை படித்து வளர்ந்த பிள்ளைகள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் பேச்சை கேட்டு எழுத்தை படித்து வளர்ந்த பிள்ளைகள், தூர தேசத்திலே வாழ்ந்த நாங்கள் போராளிகளாக மாறி நிற்கிறோம். பெரியார் என்ற பெருமகனின் நிழலிலே நிழலிலே வளர்ந்தவர்கள், அவர் அடிச்சுவடிலே பாதை எடுத்து பயணித்தவர்கள், பேரறிஞர் அண்ணா என்ற பெருமகனின் தம்பிகள் தளபதிகள்.
இப்ப யார் பைத்தியம்? அண்ணன் தான் சொல்லணும் நம்மள கேட்டா. இப்ப பாருங்க, பைத்தியம் தெளிய வைக்கிறதுக்கு யாரை குச்சியால் அடிக்கணும்? அதையும் பாருங்க, அண்ணனும் தும்பிகளும் தான், சாரி தம்பிகளும் தான் சொல்லணும்.
நான் பைத்தியம், நான் பைத்தியம்.
பெரியார் படம் எனக்கு தேவையில்லையா? ஆ, பெரியார் படத்தை நீ எடுத்துன்னு போ.
வேணாம் எனக்கு பெரிய பெரியார் படம் வேணா நீங்க வச்சுக்கிறீங்க, பெரியார் எனக்கு வேண்டாம் நீங்களே வச்சுக்கிறீங்க.
ஆனா பாருங்க, பெரியார் படத்தை தான் முதல்ல போட்டிருக்காரு. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு நாம் தமிழர் கட்சி வெளியிட்ட இன எழுச்சி மலரோட பக்கத்துல அந்த பக்கத்துல பாருங்க, அறுபத்தி நாலு தலைவர்களின் படங்கள் இடம்பெற்றிருக்கு. அந்த இடத்துல அந்த இடத்துல அறுபத்தி நாலு தலைவர்கள்ல ஃபர்ஸ்ட் பெரியார் படத்தை தான் போட்டிருக்காரு. பெரியார் படத்தை நீயே எடுத்துன்னு போய் எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்ன இவர் பெரியார் படத்தை அறுபத்தி நாலு தலைவர்கள்ல முதல் இடத்துல போட்டது கூட இருக்கட்டும். ஆனா பாருங்க, திடீர்னு இப்போ என்னுடைய பெரும் பாட்டன் பாரதி பாரதின்னு சொல்றாரு இல்லைங்களா, அந்த அறுபத்தி நாலு தலைவர்கள்ல அண்ணன் பிரிண்ட் பண்ண அந்த அறுபத்தி நாலு தலைவர்கள் படத்துல இவருடைய திடீர் பெரும் பாட்டனார் பாரதி படம் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அப்ப இதுல யார் பைத்தியம்? அண்ணன் தான் சொல்லணும்.
நான் பைத்தியம், நான் பைத்தியம்.
ஒன்னு திராவிடம்னு முழுசா சொல்லி இந்த பக்கம் நில்லு, இல்லையா தமிழ் தேசியம்னு சொல்லி முழுசா அந்த பக்கம் நில்லு. ரெண்டுத்துக்கு நடுவால நின்னுன்னு வச்சுக்க, நீ லாரி அடிச்சு தான் சாவேன்னு சொன்னார் இல்லைங்களா. அப்போ இதை பாருங்களேன் அண்ணன் சொன்னதை.
இந்தியாவை நம் நாடு, என் நாடு, நம் தாய் நாடு என்றே ஏற்றுக்கொள்ளும். பாரத நாடு பைந்தமிழர் நாடு, அதில் மாற்று கருத்து நமக்கு இல்லை. இந்திய நாடு என் நாடு என்ற முழக்கத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். உண்மையிலே என் நாடுதான்.
அப்ப நம்ம எப்படிங்க இதுல ஒண்ணு தமிழ் தேசியம்னு சொல்லி இந்த பக்கம் நிக்கணும் முழுசா, அப்படி இல்லைன்னா இந்திய தேசியம்னு சொல்லி அந்த பக்கம் போய் நிக்கணும் முழுசா. ரெண்டுத்துக்கு நடுவால ஒரு வேளை நிக்கிற பட்சத்துல
நீ நடுவால நீ லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழுநீர் பானையில துள்ளின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி இப்போ இதுல யாரு பைத்தியங்கன்னா நம்மள கேட்டா அண்ணன் தான் சொல்லணும்.
நான் பைத்தியம், நான் பைத்தியம்.
இப்போ இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிச்சதுங்க? இங்கிருந்து ஆரம்பிச்சது
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா?
சொன்னாரு. அப்படி அவர் பெரியார் அவர்கள் சொன்னது எந்த இடத்துல ஆதாரமாக்கப்பட்டுள்ளது என்கின்ற ஆதாரத்தை சொல்ற மாதிரி எடுத்து போடணும். போட மாட்டோம். நாங்க ஏன் போடணும்? நாங்க பாருங்க போற போக்குல இப்படி தூவி விட்டு போயிடுவோம். அதுக்கு ஆதாரத்தை நீங்க தான் கொடுக்கணும்.
முப்பத்தெட்டுல இருந்து அறுபத்தேழு வரைக்கும் அந்த விடுதலை இதழ்களை முழுசா வெளியிட்டாக்க உங்களுக்கு ஆதாரம் கிடைக்க போகுது.
சொன்னார் பெரியார் சொன்னார், இதை போல சொன்னார், இதை போல சொன்னார்னு ஆயிரத்தெட்டு வாட்ஸ்அப் ஃபார்வர்டு வராங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம் நீங்களே சொல்லுங்க.
மகளோடையோ இவ அம்மாவோடையோ இருக்கக்கூடிய எல்லா உறவு முறைகளும் எல்லாத்துலயும் இருக்கு. விலங்குகள்லயும் அப்படிதான் இருக்கு. நீங்க மனிதராக நீங்க யோசிக்கும் போது சமயோஜித்தின் அடிப்படையில் நீங்க நடந்து கொள்ளுங்கன்னு சொல்லக்கூடிய அறிவுரையை நீங்க எப்படியா பாக்குறீங்க?
இல்ல நீங்க.
சொன்னாரா? எப்போ சொன்னாரு பெரியார் அவர்கள் இதை போல சொன்னாரு, பெண்களை குறித்து இவ்வளவு மோசமா சொன்னார்னு சொல்லும் போது எப்போ, எந்த இடத்துல, எந்த மேடையில, எந்த கூட்டத்துல, எந்த நாள்ல அவர் எந்த இடத்துல எந்த விஷயத்தை குறித்து யாரை குறிப்பிட்டு இதை போல சொன்னார்ன்றத ஃபர்ஸ்ட் தோருக்கு பாத்தீங்களா, இதுதான் முழு ஆதாரம். மொத்தமா பெரியார் அவர்கள் யாரை குறிப்பிட்டு அதுல குறிப்பிட்டு சொல்லியிருக்காருன்ட்டு நீங்களே படிச்சு பாத்துக்கோங்க. போதுமா? போதாது, போதாது, இருக்கட்டும். இப்ப பெரியார் அவர்களை பேசுந்த போடுங்க.
பிரம்மாவுக்கு பொண்டாட்டி யாரு? அவனோட மகள் சரஸ்வதி, அவதான் பொண்டாட்டி. தெரியாம இருந்தாங்கன்னு சொல்றதுக்கு இல்லை.
அந்த சரஸ்வதி கதையை பார்த்தா இந்த பொம்பளை அவன் உண்டாக்கி போட்டு பார்த்தா அழகா இருந்தா போய் கட்டி பிடிச்சான். அவங்க என்னன்னா அப்ப நான் சரி என்னன்னு கட்டி பிடிக்கிறேன்னா அதெல்லாம் கிடையாது. ஓடுனா இவன் ஓடு உடனே சிவன் பெருமா போட்டான். என்னடா மகன்கிட்ட பிரகாரம் பண்ண, ஆஹ் உனக்கு தெரியாத ஆசை வந்தா அம்மா என்ன மகன் என்ன போட்டான். போமா ஆசை வந்தா பேரம் இல்லைங்க நான் எப்போ அவங்க கிட்ட அப்புறம் அவனும் அவளுமே பண்டாட்டி புருஷனா இன்னைக்கு இருக்கிறாங்க. இப்படியாக ஒரு முறையில்லாது அத்தனையும் கரெக்டுன்னு சொல்ல முடியுமா? காரியம் வேணா நடந்திருக்காதே தவிர அந்த முறை அன்னைக்கு இருந்திருக்குன்னு தான் ஒத்துக்கணும். இல்லாட்டா வேற இல்லைன்னா இப்படியாக எவ்வளவோ இருந்திருக்குது.
சொன்னார் பெரியார் சொன்னார், இதை போல சொன்னார், இதை போல சொன்னார்னு ஆயிரத்தெட்டு வாட்ஸ்அப் ஃபார்வர்டு வராங்க. பெரியார் அவர்கள் சொன்னது இந்த கான்டெக்ட்ல, பிரம்மா சரஸ்வதியை குறிப்பிட்டு சொன்ன கான்டெக்ட் இது. ஆதாரம் இங்க இருக்கு. சீமான் சொன்னதற்கு ஆதாரம் எங்கே?
உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண் உரிமையா? தம்பி, நான் குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
அவர் பேரை கெடுப்பதற்காகவும் அவரை ஃபாலோ பண்ற ஃபாலோவர்ஸ், நல்ல வேலை ஃபாலோவர் சொல்லும் போது ஞாபகம் வந்தது. இப்போ இருக்கிற தலைமுறை இப்போ இருக்கிற தலைமுறை பெண்கள் பெரியார் அவர்களை குறித்து என்ன சொல்றாங்கன்னு பாருங்க.
ஆக்சுவலாக முதல்ல முதல்ல இருந்த பீரியடில் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு பெரியார் மேலே வந்து யாருக்குமே ஒரு பெரிதளவில் தாக்கம் எதுவும் இருந்ததே இல்லை. ஆனால் இப்போ வந்து ஓரளவுக்கு எது டெக்னாலஜி வளர்ந்ததுக்கப்புறம் கூட நம்ம சொல்லலாம். அந்த டெக்னாலஜி வளர்ந்ததுக்கப்புறமா பெரியார் மேலே ஒரு ஈர்ப்பு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வந்து பெரிதளவில் வந்திருக்கே அப்படின்னு சொல்லலாம். முதல்ல தான் பெரியார் வந்து வெறும் ஒரு கடவுள் மறுப்பு கொள்கையாளராக மட்டும் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் அது மட்டும் கிடையாது. அவர் நிறைய அதை தாண்டி நிறைய விஷயங்களை பேசியிருக்காரு, நிறைய ஐடியாலஜி அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காருங்கிற பட்சத்தில் அவரை எல்லாருக்குமான எல்லா கருத்துக்களுக்குமான ஒரு நபராகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க.
சிந்தனைகளை பற்றி பேசும்போது நமக்கே ஒரு ஈடுபாடு வருது. இதெல்லாம் நம்ம கற்றுக்கணும், இதெல்லாம் நம்ம படித்து இதையும் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஈடுபாடு வருது. இனிமேல் நானும் பெரியார் பற்றி படிக்கிறேன்னு ஒரு எடுத்திருக்கேன் இந்த வருஷத்துல.
சரி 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 விடுங்க விடுங்க, இதெல்லாம் நம்ம அண்ணனுக்கு எப்படி தெரிய போகுது? பெண் அடிமைத்தனத்தை குறித்தும் பெண் உரிமை குறித்தும் பெண் விடுதலை குறித்தும் பெரியார் அவர்கள் பேசிய முழுசா நம்ம அண்ணனுக்கு அதெல்லாம் எங்கேருந்துங்க தெரிய போகுது? நம்ம அண்ணனுக்கு தெரிஞ்சதெல்லாம் இப்போ கத்துறா இல்லைங்களா, ஐயோ பெண்களுக்கு பாதுகாப்பு பெண்களுக்கு பாதுகாப்புன்ட்டு. பிரஸ் மீட்ல பிரஸ் மீட்ல பாருங்க, மனைவி இருக்காங்க, சுத்தி பாருங்க நிறைய பெண்கள் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் முன்னிலையில் என்ன சொன்னாருங்க? என்னையா போய் போய் உனக்கு பழகிறதுக்கு வேற எந்த பொண்ணுமே கிடைக்கலையான்ட்டு. அதாவது பாருங்க, இவர் போய் சொன்ன உடனே உலகத்துல இருக்கிற ஒட்டுமொத்தமான பெண்கள் இவர் கூட வந்துட போறாங்க. அதனால தான் பாருங்க, பழகிறதுக்கு உனக்கு வேற பொண்ணுங்களே கிடைக்கலையா, உனக்காக கியூல நிக்கிறாங்கன்ற ஒரு ரேஞ்சில் கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாம எல்லாருக்கும் முன்னாடி பிரஸ்ல சொன்னவருங்க.
அதெல்லாம் ரொம்ப இது பண்ணுவாங்க. அவங்க ஒரே ஒரு இடத்துல அவங்க என் மேல கோவப்பட்டாங்க. குரவழியை பிடிச்சிக்கிட்டு சொல்றேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொள்ளையில உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிக்க.
அன்னைக்கு தான் எனக்கு திட்டு விழுந்துச்சு. அம்மா நான் அப்படி அப்படி அதுதான் அதான் அவங்க கடைசியா. அதுக்கப்புறம் அவங்க வந்து இதெல்லாம் தைரியமாக இருந்து நம்ம பார்த்துக்கலாம் தான். அது அவங்க அதை பற்றி பேசுறதே இல்லை எங்கள் வீட்டில். நாங்கள் அது இருந்தால் தானே அது எங்களுக்கு அது.
பெண்களை குறித்து இவ்வளவு கேவலமா வேமா சூசோ இல்லாம மோசமான கருத்துக்களை சொன்ன இவர் பாருங்க, ஐயோ பெண்களுக்கு தமிழ்நாட்டில் பாதுகாப்பு இல்லைன்ட்டு கொஞ்சம் கூட பாருங்க, மறுபடியும் சொல்றோம், வேமா சூசோ இல்லாம கதையை சுத்த ஆரம்பிக்கிறாரு. சரி, சுத்துறாரு இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி பெண்களை குறித்து அப்படி பேசிட்டு அதே பெண்களுக்கு இன்னைக்கு ஐயோ பாதுகாப்பு இல்லைன்ட்டு பெண்களுக்காக கத்துற வாயி.
அது வேற வாயி, இது நார வாயி.
அப்ப இதுலயும் பாருங்க, யாரு பைத்தியங்க? அண்ணன் தான் சொல்லணும்.
நான் பைத்தியம், நான் பைத்தியம்.
சொல்லுவாரு, சொல்லத்தானே போறாரு. பெரியாரை எதிர்க்கிறது தான் என்னோட லட்சியமே, கொள்கையே. ம்,
கொள்கை என்ன? பெரியாரை எதிர்க்கிறத, பெரியாரை எதிர்க்கிறத, உன்னோட திராவிட சித்தாந்தத்தின் வேற எது? பெரியார் வெட்டி சாய்க்கிறது.
அறிவில்லையா? எதுங்க? எனக்கு முதல்ல அவரை ஃபாலோ பண்ணிடும் போது அறிவில்லையா? அப்ப தாத்தா, இப்ப பேத்தா
சொன்னேன், அது தாத்தா இல்ல, இப்ப பேத்தாவா இருக்கு. என்ன பண்ணலாம்?
அப்படிங்களா? ரெண்டாயிரத்தி எட்டு விடுங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னு விடுங்க, ரெண்டாயிரத்தி இருபதை கூட விடுங்க, ரொம்ப தூரம் கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்ப தாத்தா இப்ப பேத்தான்னு சொன்னார் இல்லைங்களா? அவரை குறித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன சொன்னார்னு நீங்களே கேட்டுக்கோங்க.
பெண்களுக்கு சம வாய்ப்பு இடஒதுக்கீடு கேட்கிற போது, இடப்பங்கீடு கேட்கிற போது, கடவுள் மறுப்பாளன் நான், கடவுளை வணங்குகிறவர்கள் நீங்கள், அனுதினமும் சிவனை வழிபடுகிறீர்கள். நீங்கள் வணங்குகிற சிவனை தன் உடலில் பாதியை கொடுத்து தன் மனைவிக்கு அர்த்தநாரீஸ்வரனாக நிற்கிறார். அவரை அனுதினம் வணங்குகிற நீங்கள் பெண்களுக்கான சரிபாதி இடஒதுக்கீடை எதிர்க்கிறீர்கள். அந்த இறையை மறுத்து நிற்கிற நான் அவருடைய கோட்பாட்டை ஏற்று பெண்களுக்கான உரிமையை நான் கோரி நிற்கிறேன். பெண்களுக்கு இடஒதுக்கீடு கேட்பதை நீங்கள் உங்கள் மனைவிமாரையே எண்ணத்தில் வைத்துக் கொண்டு சிந்தித்தால் நீங்கள் ஏற்க மறுக்கத்தான் செய்வீர்கள். ஆனால் உங்களை பெற்ற தாயை, உங்கள் உடன் பிறந்த தங்கையை, உங்கள் அக்காவை மனதில் வைத்துக் கொண்டு சிந்தித்தால் நான் கேட்பது சரி என்று படும் என்று வாதிட்டார். ரெண்டுமே பெண் பிள்ளையா போயிட்டால் கொல்லிவோட பிள்ளை இல்லை என்ற பெற்றோர்கள் கருதுவார்களே, எண்ணுவார்களே, வருந்துவார்களே, அதற்கு என்ன செய்வது என்ற கேள்வி கேட்போது ஒரு மகன் எழுந்து கேள்வி கேட்டார், என் பொம்பளை கொல்லி போட்டா போனம் வேகாதா என்று. அப்படி சிந்தித்த ஒரு தலைவன் இந்த மண்ணில் ஐயா பெரியார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் பெரியார் அவர்களுக்கு நினைவஞ்சலி செலுத்திவிட்டு பெரியார் அவர்கள் படத்திற்கு மாலை போட்ட கையோடு அந்த படத்துக்கு முன்னாடியே நின்று கொடுத்த வாக்குமூலங்க இது.
தமிழ் பேரினத்தின் பெருமைமிக்க வழிகாட்டியாக சமூக மாறுதலுக்கான பெரும் உழவை செய்த முன்னத்தியராக இருக்கிற ஐயா பெரியார் அவர்களை போற்றுவதில் பெருமகிழ்வு அடைகிறோம். இந்த மகத்தான தலைவருக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துவோம்.
ரெண்டாயிரத்தி எட்டுல தாத்தா அப்படின்னு சொன்ன வாயிங்க, அப்போ இப்போ பேத்தான்னு சொல்லிட்டு இப்ப பேசினுக்கிற இந்த வாயிங்க,
அது வேற வாயி. இது நார வாயி.
அப்போ இதுல யாரு பைத்தியங்க? நவ் நம்மள கேட்டா அண்ணன் தான் சொல்லணும், இல்ல அண்ணனை ஃபாலோ பண்ற தும்பி சாரி தம்பிகள் தான் சொல்லணும்.
நான் பைத்தியம், நான் பைத்தியம்.
சொல்றாங்க தம்பிகள் என்னன்னு தெரியுங்களா? ஏங்க கேள்வியே இந்த இடத்துல விஜய் அவர்களை குறித்து தான்.
விஜய் அவர்களை நீங்கள் ஏன் எதிர்க்கிறீர்கள், ஏன் வந்துட்டு உங்களோட சேர்த்துக் கொள்ளல அப்படிங்கிற கேள்வி கேட்கப்படும் போது அவர் சொல்றாரு, நாங்கள் இத்தனை ஆண்டுகாலமாக பெரியாரை எதிர்த்து இங்க ஒரு அரசியலை கட்டமைத்துக் கொண்டு திராவிடம் என்ற பிம்பத்தை உடைத்துக் கொண்டு வருகிறோம். நீங்க திரும்பவும் பெரியாரை தூக்கி கொண்டு வருவீங்கன்னா பெரியார் எந்த வழியில் நீங்க தூக்குறீங்கன்னு விஜய் கிட்ட கேள்வி கேட்கிறார். அவர் கேட்ட கேள்வி முழுக்க விஜய் நோக்கி தான். திமுக ரியாக்ட் பண்ணி கொண்டிருக்கிறது அது அவர்களுடையது. அவர் கேட்ட கேள்வி முழுக்க விஜய் நோக்கி தான். திமுக ரியாக்ட் பண்ணி கொண்டிருக்கிறது அது அவர்களுடையது.
இந்த இடத்துல விஜய் அவர்களே சும்மா வாயை மூடி இருக்கும் போது திமுக ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது ஒட்டு மொத்தமா பாருங்க, விஜய் அவர்களை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு தமிழ்நாடு முழுக்க இவ்வளவு பெரிய அளவுல பத்தி எரியும் போது கூட பாருங்க, இது குறித்து விஜய் அவர்கள் ஒரு வரி கருத்து கூட பாருங்க இது குறித்து பதிவு பண்ணவே இல்லை. ஏற்கனவே பாருங்க ஆரம்பிக்கப்பட்ட கையோடவே பாருங்க அது வெறும் அறிக்கை விடுற கட்சி தான்ட்ட ஒரு பேரு ஆணித்தரமா பதிவாயிடுச்சு. இது போதாதுன்னு போற போக்குல ஒட்டுமொத்த மானத்தையும் பாருங்க தம்பிகளே வாங்கிட்டாங்க.
அவர் கேட்ட கேள்வி முழுக்க விஜய் நோக்கி தான். திமுக ரியாக்ட் பண்ணி கொண்டிருக்கிறது அது அவர்களுடையது.
எந்த பெரியார் அவர்களை கொள்கை தலைவராக விஜய் அவர்கள் ஏற்றுக்கொண்டாரோ அந்த தவெக கட்சி தலைவரான விஜய் அவர்கள் சீமான் அவர்கள் தெரிவித்த பெரியார் அவர்கள் சம்பந்தமாக தெரிவித்த கருத்துக்கு ஒரு வார்த்தை கூட பாருங்க மறுப்பு தெரிவிக்கல, எதிர்த்து பேசல, ஒரு வரி கருத்து கூட பாருங்க பதிவு பண்ணல. விஜயை குறித்து முன்வைக்கப்பட்ட கேள்விக்கு அவரே வாயை மூடிட்டு சும்மா இருக்கும்போது திமுகவை சேர்ந்தவங்க எதுக்காக கத்துறாங்க அப்படின்னு சொல்லும் போதே ஒட்டுமொத்தமா தெரிஞ்சு போச்சு இல்லைங்களா? சும்மா பிம்பிலிப்பி பிலாப்பிக்காக எனக்கு எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அப்படியே படிச்சு மேடையில படிச்சு பெரியார் அவர்களையும் பாருங்க எங்க கட்சியோட கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டோம்னு சொன்னாருன்ட்டு இது குறித்து பிரத்யேகமாக நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருந்தோம். விஜய் அவர்கள் கையில இருக்கிற அந்த மாநாடு ஸ்கிரிப்ட் இதற்கு முன்பாக அந்த மேடைக்கு வர வரைக்கும் கூட பாருங்க அவர் புரட்டி பார்க்கவே இல்லை. அதுல இருக்கிற பிழையை கூட பாருங்க திருத்தாம அதுல என்ன இருக்குன்ற ஒரு அர்த்தம் கூட புரிஞ்சிக்காம அப்படியே பார்த்து படிச்சாருன்ட்டு.
சாதிய ஒடுக்குமுறையையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர், அவரையும் எங்கள் வழிகாட்டி என்று சொல்வதில் பெருமை கொள்கிறோம்.
அசைன்மெண்ட் என் கட்சியோட ஓனர் எங்கிருந்து எனக்கு இதை பேசுப்பான்னு சொல்லி ஸ்கிரிப்ட் கொடுத்தாரோ அந்த ஸ்கிரிப்டோட அடிப்படையில தப்புன்னு தான் என்ன எதுன்னு தான் நான் அப்படியே பார்த்து படிச்சேன்பா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம விஜய் அவர்கள் எப்படிங்க பெரியார் அவர்களை குறித்து கேட்கப்பட்ட கேள்விக்கும் போயிருக்கிற பிரச்சனைக்கும் ரியாக்ட் பண்ணுவாரு? எல்லாமே பாருங்க வெல் ஸ்கிரிப்டடு. சம்மந்தி சம்மந்தி சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில ஊர்ன மட்ட கணக்காக பாருங்க நம்ம அண்ணன் போட்டுலயே பயணம் பண்ற குரூப்புங்க இவங்கெல்லாம். அப்போ உண்மையில் விஜய் அவர்கள் தங்கள் தவெக கட்சியின் கொள்கை தலைவராக பெரியார் அவர்கள் ஏற்றுக்கொண்டது உண்மையிலேயே உண்மை என்றால் பொங்க வேண்டாங்க. ஒரே ஒரு வரி கண்டன பதிவு சீமான் அவர்களுக்கு பதிவு பண்ணிக்கணும் இல்லைங்களா? கண்டன பதிவு பண்ணலீங்களே, அப்ப அதோட அர்த்தம் என்னங்க?
பாஜக பாஜக பாஜக.
என்ன சொல்லணும்? என்னையா சொல்லணும்? என்ன பெருசா அவர் பெரியார் சீர்திருத்தம் பண்ணிட்டாரு சமுதாயத்துல? என்ன பண்ணிட்டாரு?
என்ன நீங்க பண்ணிட்டீங்க?
என்ன பண்ணாருன்னு தன் மீது வீசிய செருப்பை கூட பாருங்க சேர்த்து வச்சு என்ன பண்ணாருன்னு நம்ம சொல்ல மாட்டாங்க, அண்ணனே சொல்லுவாரு.
டேய், தன் மேல வீசப்பட்ட செருப்பை எடுத்து சேமிச்சு சேமிச்சு தான் பேச வர மேடைக்கு முன்பு போட்டு வித்து சேமித்த காசுல பள்ளிக்கூடம் கட்டி படிக்க வச்சோண்டா எங்க ஐயா. எங்களை
அந்த அந்த முதுகு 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 பாயிண்ட் முதுகு அவருக்கு குனிஞ்சா கூட பாருங்க மத்தவங்களை நிமிர வைக்கிறதுக்காக நிமிர வச்சவன்னு சொன்னாரு.
தள்ளாத வயதில் முதுமையின் காரணமாக அவன் முதுகு குனிஞ்ச போது கூட எங்களை எல்லாம் நிமிர வைத்த தலைவன்டா எங்க ஐயா.
மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் கூட
மண்ணுக்குள் விழ வேண்டிய வயதில் இந்த மண்ணுக்காக விழுந்த தலைவன்டா தந்தை பெரியார்.
உடல் நலம் சரியில்லாத போதும்
மூத்திர சட்டியை தூக்கிக் கொண்டு தெரு தெருவாக போய் எங்கள் மேலே சுமத்தப்பட்ட சூத்திரப்பட்டத்தை துடைக்க போராடிய மாபெரும் தலைவன்டா தந்தை பெரியார்.
கண்ணாடி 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 அது சொல்லுங்களேன்.
கண்ணாடிக்கு மேலே ஒரு பெரும் கண்ணாடியை வைத்து குனிந்து குனிந்து எங்கள் தன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை தேடிய ஒப்பற்ற தலைவன் தந்தை பெரியார்.
அப்ப இதுல யாருங்கன்னா பைத்தியம்? நம்மள கேட்டா அண்ணன் தான் சொல்லணும்.
நான் பைத்தியம், நான் பைத்தியம்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே பாருங்க. அந்த காட்டு மிராண்டி மொழின்னு தமிழை சொன்னவருங்க அவருன்னு இப்போ ஊட்டுறாங்க இல்லைங்களா?
ஏன் காட்டுமிராண்டி மொழி என்று தமிழை சொன்னார்? ஏன் சொன்னாருங்க? அண்ணன் தான் சொல்லணும்.
ஏன் நீச மொழி என்று சொல்லி ஏன் காட்டுமிராண்டி மொழி ஐயா சொல்றாரு? ஏன் சொல்றாரு? இந்த புராண புழுதியால இருந்து இந்த மொழி பிரிக்க முடியலையேங்கிற வேதனை சொல்றாரு. அதே தலைவன் தான் சொல்றான், ஒருவர் முழுமையான தமிழ் பற்றாளராக தமிழை விரும்புவராக இருப்பார்கள், ஆனால் நான் காலங்காலமாக அவருக்கு அடிமையாக இருப்பேன் சொல்றாரு. அதே தலைவர் தான் சொல்றாரு.
எவ்வளவு பற்று, என்ன பாசம், அந்த பற்றோட பாசம் முற்றும் பகுதியை போடுங்க.
காட்டுமிராண்டி மொழி ஏன் சொன்னா, உங்க ராமாயணம், உங்க மகாபாரதம், உங்க பாஞ்சாலி சபதம், இந்த ஏழவு கர்மாந்திரம், தேவாரம், திருவாசகம், அந்த இந்த புராண புழுதிகளை சுமந்த மொழியாக கொண்ட மொழியாக இந்த தமிழ் இருந்து போகிறதே நினைச்ச ஆதங்கத்தில் சொன்னார் காட்டுமிராண்டி மொழி. எல்லாருக்கும் மொழி மேல பற்றுலாமையாடா, இந்த நாட்டு மேல இந்த மக்கள் மேலையும் பற்றுலாமையா? தனி தமிழ்நாடு கேட்ட முதல் தலைவன் இந்த நாட்டுல தந்தை பெரியார்.
அப்ப பாருங்கண்ணா, இப்ப இதுல யாருங்கண்ணா பைத்தியம்னா?
பைத்தியங்கள் திரும்ப திரும்ப உளரும் பொழுது
நம்மள கேட்டா அதையும் அண்ணன் தான் சொல்லணும்.
நான் பைத்தியம், நான் பைத்தியம்.
பெரியார் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். பார்ப்பனர்கள் என்னை ஏன் விமர்சிக்கிறார்கள் என்றால் என் மீது அவர்களுக்கு உள்ள கோபத்தின் வன்மத்தின் வெளிப்பாடு. பார்ப்பனர் அல்லாதவர்கள் என்னை விமர்சிக்க காரணம் என் மீது உள்ள கோபத்தால் அல்ல, என்னை திட்டுவதன் மூலம் பார்ப்பனர்களிடம் பொறுக்கி தின்னலாம் என்பதனால். முதல்ல சொல்லப்பட்டது அவர்களுக்காக, ரெண்டாவது சொல்லப்பட்டது நம்ம நொன்னனை போன்ற சங்கி என்றால் சகத்தோழன்னு சப்பக்கட்டு கட்டுறாங்க இல்லைங்களா, அவர்களுக்காக. அது வேற ஒண்ணும் இல்லைங்க, பனிக்காலம் முடிய போகுது, வெயில் காலம் வரப்போகுது. வெயில் காலம்னாவே இதை போல புத்திசாலிகளுக்கு புத்திசாலிகளுக்கு சொன்னா இதை போல புத்திசாலிகளுக்கு வெயில் காலம்னாவே கொஞ்சம் பிரச்சனை தான், மண்டை வந்து உருக ஆரம்பிக்கும். அதனால தான் இப்பவே ஆரம்பிச்சிட்டாரு. தொடர் தோல்வி, டெபாசிட் இழப்பு, எந்த ஒரு போஸ்டிங்கும் பதவிக்கும் வர முடியல அவரால், ஓட்டு போட மாட்டாங்க. வருஷம் முழுக்க கத்தினே இருந்தாலும் ஓட்டை பிரிக்கிற, அவருக்கு கொடுத்த அந்த ஓட்டை பிரிக்கிற வேலையை மட்டும்தான் பார்க்க முடியுதே தவிர அதை தாண்டி அவரால் வேற எதுவும் செய்ய முடியல. ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒட்டுமொத்தமா கூண்டோடு பாருங்க, கூட்டம் கூட்டமா அண்ணன் கட்சியை விட்டு நிர்வாகிகள் இருந்து தொண்டர்கள் இருந்து தம்பிகள் வரைக்கும் மொத்த மொத்தமா வெளியே போயினுக்கிறாங்க. மிச்சம் மீதி இருக்கிற கூட்டத்தை வச்சு எப்படியாவது ஒப்பேத்தலாம், ஓட்டலாம், நமக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டை எப்படியாவது பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் கண்டினியூ பண்ணலான்ட்டு பாருங்க முயற்சி பண்ணிட்டு இருந்தாரு. அதுலயும் பாருங்க மண்ணள்ளி போடுற மாதிரி விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிட்டாரு. அண்ணன் கட்சிக்குள்ள இருக்கிற அண்ணனை ஃபாலோ பண்ற தம்பிகள் எல்லாருமே பாருங்க, பெரும்பாலானவர்கள், கொஞ்சம் பேர்லாம் கிடையாது, பெரும்பாலானவர்கள் எல்லாருமே பாருங்க விஜயை ஃபாலோ பண்ற விஜயோட ஃபேன்ஸ். இப்ப பாருங்க அவங்க தலைவர் தவெக கட்சின்னு ஒரு கட்சி அவங்க தலைவர் ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப பாருங்க தலைவர் கட்சி ஆரம்பித்த பிறகு அவரை ஃபாலோ பண்ற ஃபேன்ஸ் எல்லாம் அவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க, அவர் பின்னாடி தான் போவாங்க. இப்ப மிச்சம் மீதி இருக்கிற தம்பிகளும் ஒட்டு மொத்தமா பாருங்க தவெக கட்சியை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. முடியல அப்படின்னு வடிவேலு சொல்ற மாதிரி முடியல அவரால். என்ன பண்றதுன்னு தெரியாம ஸ்ட்ரெஸ் அதிகமாகி என்ன பேசுறோம்னு புரியாம நடுவுல நின்னா லாரி ஏறி செத்துருவேன்னு வேற பாருங்க சொல்லிட்டாரு.
ஒண்ணு சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு, நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
ஓ எங்க தலைவரே அதே போல நீங்க சொல்லிட்டீங்களா, இனிமே உன்னை ஃபாலோ பண்ணது ரொம்ப கஷ்டம் தான் சொல்லிட்டு அவருடைய தம்பிகள் வேற கொஞ்சம் கொஞ்சமா பிச்சின்னு போக ஆரம்பிச்சிட்டாங்க. வேற என்ன பண்றதுன்னு தெரியாம பாருங்க ரஜினி அவர்கள் கிட்ட கூட போய் நின்று பார்த்துட்டாரு. என்னங்க நீங்க ரெண்டு பேரும் சந்திச்சீங்களே, என்னங்க பேசுனீங்கன்னா அதெல்லாம் ரகசியம், என்னன்னு நாங்க சொல்ல மாட்டோம், அது அரசியலை குறித்து தான் நாங்க பேசினே இருந்தோம். அவர் அரசியலை குறித்து பேசவே வேணாம் சொன்னாரு, அது அப்படிதான் சொல்லுவாரு.
வெளியே அப்படிதான் சொல்லுவார், உள்ளுக்குள்ள நாங்க டீப்பா பாருங்க உலக அரசியலை குறித்து ஆழ்ந்து இறங்கி பேசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு வழி பண்றதுக்கு நாங்க பிளான் பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. அது போதாதுன்ட்டு சங்கி என்றால் நீங்க நினைக்கிற மாதிரி சங்கி கிடையாதுங்க, சங்கி என்றால் சகத்தோழன்னு அதையும் பாருங்க சப்ப கட்டி கட்டி பார்த்துட்டாரு. எல்லாம் போய் கடைசியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போச்சே தமிழ்நாட்டில் அப்படின்ற ஒரு ஆயுதத்தையும் கையில் எடுத்து பார்த்தாரு. ஆனா பாருங்க, நம்ம அண்ணன் எடுத்த ஆயுதம் எல்லாமே அவரையே தான் திருப்பி அடிச்சிருக்கு, திருப்பி குத்திருக்கு. வேற என்ன பண்ணலாம், வேற வழியே இல்லை பாருங்க. எப்படியாவது நம்மளோட செல்வாக்க ரீபூட்டு அல்லது ரீபூஸ்ட் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்? ஆ, பெரியார் அவர்களை இழுத்து ஏதாவது பேசி விட்டுருவோம், அவர் சொல்லாத ஒரு கருத்தை அவர் சொன்னதாக ரொம்ப கான்ட்ரவர்சியான கருத்தை நம்ம சொல்லி விட்டுருவோம், அதன் மூலமாக எக்கச்சக்கமா நமக்கு விளம்பரம் வரும். அப்படி விளம்பரம் வருவதன் மூலமாக சரிந்த நம்ம செல்வாக்க மீண்டும் ரீபூஸ்டோ அல்லது ரீபூட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் பாருங்க. இதை போல சொல்லாத ஒரு விஷயத்தை, எந்த ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்தை கையில் எடுத்து உருள ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா பரபரப்பு நமக்கு வேணும்னு சொன்னா அதற்கு பெரியார் அவர்கள் தான் சரியானவர், மற்றவங்க யாரும் சொல்லுங்க, அண்ணன் தான் சொன்னாரு.
அவருக்கு நோக்கமே இப்ப நீங்க ஐயா எச் ராஜாவுக்கு நோக்கமே இப்ப நீங்க எல்லாம் கேட்கறீங்கல்ல, ஒரு பரபரப்பு காலா இருக்கு அப்படின்னு. அப்படி ஒரு பரபரப்பு காலான ஆளா அவர் இருக்கணுங்கிறதான். அது எல்லாரையும் பேச வைக்கிறார் பாருங்க. இப்ப நீங்க கேட்கறீங்க பாருங்க, நாங்க பேசுறோம் பாருங்க, அதுதான் அவருக்கு அவருடைய வெற்றியா இருக்குது. அது பெரியார் சிலையை தொட்டனைக்கு தெரியும்.
ஆனா பாருங்க, நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்று, கணக்கு போட்டது எல்லாமே தப்பு கணக்காகி போய்விட்டது. கடைசியில இன்றைக்கு இவர் மீது எக்கச்சக்கமா வழக்கு பதிவாகி நீதிமன்றத்துல இவர் சமூக பதட்டத்தை உருவாக்கக்கூடிய கருத்துக்களை சொல்லி தெரிஞ்சுனுக்காரு, இவரை கொஞ்சம் என்னன்னு பாருங்கன்ட்டு நீதிபதியில அதிகாரப்பூர்வமாக நீதிமன்றத்தில் சொல்லிட்டாங்க. இருக்கிற எல்லா வேலையும் பார்த்து எல்லா வழிகளையும் தேடி எல்லா கதவையும் தட்டி பார்த்தாரு, எதுவுமே இவருக்கு திறந்த பாடு இல்லை. ஏனென்றால் இவர் ஒரு கைசடை. என்னப்பா சொல்றீங்க? நாங்க சொல்லலைங்க, நாங்க சொல்லல, முரசொலி பேப்பர்ல அதிகாரபூர்வமாக எழுதியிருக்காங்க. சொரணை சிறிதும் இல்லாதவன் உமிழ்நீரை சிறுநீராய் கழிக்கும் கழிசடையன், ஈழத்தமிழரை ஆதரித்து பிழைப்பது முடிவுக்கு வந்ததும் ஈன பிழைப்பு ஐடியா, வாயை அடகு வைப்பதையே பிழைப்பாக கொண்டு வாழும் பிராணி, எவன் கொடுத்தாலும் எதிர்வீட்டை நோக்கி குறைப்பான், ஊரார் பணத்தில் உண்டு கொடுத்து மிரட்டி பறித்து குடும்பம் நடத்தும் சீமான். நாங்க சொல்லலங்க, முரசொலி பேப்பர்ல எழுதிருக்கிறத சும்மா படிச்சோம், நாலு வரி தான், நிறைய எழுதியிருக்காங்க, படிச்சு பாருங்க ஃப்ரீயா இருக்கும்போது, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, தம்பிகள் சண்டை ஓடுவாங்க, ஏங்க முரசொலி பேப்பர்ல ஆயிரத்தி எட்டு எழுதுவாங்க, அதெல்லாம் உண்மையாயிடுமா, அந்த மாதிரிலாம் எங்க அண்ணன் இருக்காரான்னு சொல்லி, அந்த மாதிரிலாம் நான் ஒட்டுமொத்தமா இருக்கேன்னு சொல்லி முரசொலி பேப்பர்ல எழுதுறது கூட இருக்கட்டும், அவரே ஒத்துனுக்காரு தான் யார் என்று.
கேடு கெட்டவன், கேடு கெட்டவன், கேடு கெட்டவன்.
No comments. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலியில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணும்போது இதுல யார் பைத்தியம்ட்டு அண்ணன் உண்மையை ஒத்துக்கிறது ஒரு ஓரமா இருக்கட்டும், உண்மையிலேயே பாருங்க இந்த காணொலிகளில் வந்த எல்லா விஷயத்தை குறித்து யார் பைத்தியம்ன்ற ஒரு முடிவை நீங்களே உங்க கருத்துக்கள் வாயிலாக பதிவு பண்ணுங்க. மீண்டும் என்னோட காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.